வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில வவுனியா மாவட்டத்தோட ஏனையின் வீதியோரமாக விற்பனைக்காக வந்திருக்கிற ஐம்பத்தி ஒரு பரப்பு காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணியோட அமைவிடத்தை சரியா பார்த்தீங்கன்னா இது வவுனியா மாவட்டத்தோட நோச்சிமோட்டை பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. ஏனையின் வீதியோரமாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இது வவுனியா டவுன்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட எட்டரை கிலோமீட்டர் தூரத்திலும், வவுனியா டிஸ்ட்ரிக்டோட ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்ல இருந்து பார்ப்போம் என்றால் கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து ஐஓசி பெட்ரோல் பங்க் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திலும், ஓமந்தையோட பிஓசி பேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை கிலோமீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறதான் இந்த காணியோட பிரதான முகப்பு பகுதி இதுதான். இந்த காணியோட சிறப்பம்சமே இந்த காணியோட முகப்பு பகுதி வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு மீட்டர்களை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது அடி முகப்புகளை கொண்டதாக வந்து இந்த காணியோட முகப்பு பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதான் இந்த காணியோட வரைபடம். இதுல மஞ்சள் கலர் எல்லைகளால நான் காணியோட எல்லைகளை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். முன்பகுதி வந்து ஏனையின் வீதியாகவும் மற்றைய சிகப்பு எல்லைகளால காட்டப்பட்டதும் ஒரு கிளை வீதியாகவும் வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் காணியோட உள்பகுதியில் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த காணி வந்து பெரிய வணிக வளாகங்கள், தொழிற்சாலைகள் கட்டுவதற்கு கூட நல்ல ஒரு ஏதுவான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அல்லது இந்த காணியை மொத்தமாக வாங்கி அதை தனித்தனியாக பிரித்து மீள் விற்பனை செய்வதற்கு கூட ஒரு உகந்த காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியோட எல்லா பகுதியையும் சுத்தி பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த காணி வந்து தனித்தனியே பிரித்து விற்பனை செய்வதற்காக அல்ல, மொத்தமாக விற்பனை செய்யத்தான் இந்த காணியோட உரிமையாளர் வந்து விரும்புகிறார். இந்த காணியோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பரப்புகளும் தலா ஐம்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த காணியோட உரிமையாளர். நீங்கள் இந்த காணியை வாங்க விரும்பினால் நேரடியாக வந்து இந்த காணியை பார்வையிட்டதன் பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.